நேற்று மறுபிறவியை பற்றி தோரணமலையில் முக்கியமான ஒரு புக் எடுத்து படித்தேன். கீழே இருக்கிற லைப்ரரியில் இல்லாத புக்கே கிடையாது. அதில் ஏகப்பட்ட ரேக்ஸில் விதவிதமாக பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க புக்ஸை. அதில் மறுபிறவி பற்றி முக்கியமான விஷயங்கள் என்னென்னு படித்தேன் அப்படின்னு சொல்லினா, ஒரு ஒரு மதங்களும் மறுபிறவி கொள்கைகளை சில இது ஏற்றுக்க மாட்டேங்குது, சில இது ஏற்றுக்குது. ஏற்றுக்காமல் இருக்கிற மதங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிறவிலேயே நிறையா விஷயங்களை உண்டு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மறுபிறவி கொள்கையை ஏற்றுக்கிற மரம் எப்படி மதம் என்ன நினைக்குதுன்னா, மரம் இல்லை மதம் என்ன நினைக்குதுன்னா, இந்த பிறவிங்கிறது முற்பிறவியோட வினைகள் தான், அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயமும் ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்டே தான் இருக்கும். இதுக்கு எதுக்கு ரொம்ப மெனக்கெடணும், அப்படியே ஏதாச்சும் மெனக்கெடணும், பிளான் போட்டு நம்மளா பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் அதை நெக்ஸ்ட் பிறவியில் கூட பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லி டைம் சென்ஸே இல்லாமல் இருக்காங்க மறுபிறவி கொள்கைகளை ஒத்துக்கிறவங்க. ஒத்துக்காதவங்க டைமு டைமு டைமுன்னு அலையிறாங்க. இப்போ டைம் ஆயிடுச்சு.